வந்து ஆளு சிவப்பு வைத்தார் பஸ் இப்போ காலையில்
பள்ளிவாயல் தலைவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தாயிஸ் அவர்களுடைய தந்தையார் முகமது சாஜா அவர்களுக்கும் மற்றும் நற்பணி மன்றத்தின் வேலை திட்டங்களை அழகான முறையிலே செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சகோதரர் சாஜிகான் அவர்களுக்கும் மாணவ மணிகள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் கூடுதலாக பேசல பிள்ளைகளே, பிள்ளைகளுக்கு தான் இந்த பொதிகள் தரப்படுகின்றன. பொதிகளை வாங்குகின்ற சந்தர்ப்பத்திலே ஜஸாக்கல்லாஹு கைரா என்று சொல்ல வேண்டும். அதுதானே சொன்னதுதானே? சொல்லி வாங்குறீங்களா?
நாங்கள் மனசுக்குள்ளால சொன்னாங்க.
இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்ளுங்க. வாயால மொழிஞ்சு கொள்ளுங்க. மனசுக்குள்ளால நினைக்கிறதை விட வாயால மொழிஞ்சு கொள்ளுங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கட்டுவன்வில் நற்பணி மன்றமானது பல வேலை திட்டங்களை எமது ஊருக்கு செய்து கொண்டு வருகின்றதை யாவரும் அறிந்த உண்மை. அந்த அடிப்படையில் கடந்த காலங்களில் கூட இப்பாடசாலைக்கு அதிகமான உதவிகளையும் ஒத்தாசைகளையும், ஆசிரியர்களை கௌரவிப்பது, மாணவர்களுக்கு தேவையான வளங்களை அமைத்துக் கொடுப்பது, சேவைகளை செய்வது, அவர்களுக்கு கற்றல் உபகரணம் கொடுப்பது என்று மாத்திரமல்ல, அது அன்று தொட்டே வழங்கிக் கொண்டு வருகின்ற நற்பணி மன்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நற்பணி மன்றத்தினூடாக இணைந்து தாயிஸ் அவர்கள், தாயிஸ் மஹமூத் அவர்கள் இந்த நற்பணி மன்றத்தினூடாக இணைந்து இந்த பாடசாலைக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு தந்தைக்கு முன்னாடி தன்னுடைய தனையனை, பிள்ளையை புகழ்கின்ற சந்தர்ப்பத்திலே தந்தைக்கு சுவர்க்கமே கிடைத்ததை போன்றிருக்கும். அதை அவர் உணர்கின்றார். அல்லாஹு தாலா அந்த பிள்ளையினுடைய சகல தேவைகளையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்ய வேண்டும். தாயிசுடைய சகல நடவடிக்கைகளையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்ள வேண்டும். அவர் இந்த உலகத்திலே வாழும் சந்தர்ப்பம் எல்லாம் தேக ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அவரை ஈன்றெடுத்த தந்தை தந்தையான மஹமூத் சாஜா அவர்களையும் அல்லாஹு தாலா அவருடைய நோய் நொடிகள், அவருடைய தாயாருடைய நோய் நொடிகள் எல்லாம் போக்கி அவர் இந்த கிராமத்திலே மென்மேலும் பல சேவைகளை செய்ய வேண்டும் இந்த நற்பணி மன்றத்தின் ஊடாக என்ற பிரார்த்தனையோடு, இந்த நற்பணி மன்றமானது ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்குள் யோசிப்பது கிடையாது. பாரிய அளவில் பரந்த மனதோடு கல்வியை நோக்கிய எமது பயணம் என்ற திட்டத்திலே தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ப்ரொஜெக்டோடு கலை அதாவது காலடி வைத்திருக்கின்றது. உண்மையில் முதற்கட்டமாகத்தான் இந்த ப்ரொஜெக்டை அறிமுகம் செய்து இந்த பிள்ளைகளுக்கு முதற்கட்டமாக செய்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இது படிப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவதற்குள் பாரியதொரு வேலை திட்டத்தை இந்த பாடசாலைக்கும் சரி எமது ஊருக்கும் சரி செய்வதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அன்பு உறவுகளே, அன்பு ஆசிரியர்களே, அன்பு மாணவிகளே, பள்ளி நிர்வாகங்களே, நாங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அதாவது தன்னுடைய சொத்திலிருந்து இன்னொருத்தருக்கு கொடுப்பதானது தன்னுடைய இதயத்தை பிச்சை எடுப்பதை போல யாரும் கொடுக்க கொடுப்பதற்கு எத்தனிப்பது கிடையாது. ஆனாலும் குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு, சகோதரங்களை விட்டு, தாய் தந்தையர்களை விட்டு, மனைவியை விட்டு, மக்களை விட்டு வெளிநாட்டிலே இருந்து உழைத்து கஷ்டப்பட்டு நேரம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், உண்பதற்கு ஒழுங்கான சாப்பாடு கூட இல்லாமல் உழைத்து அதிலும் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையானதை கொடுத்து விட்டு அதிலும் ஒரு பகுதியை அல்லாஹ்வுக்காக வேண்டி எங்களுடைய ஊர் கிராம பிள்ளைகள், கிராம மக்கள் நன்றாக வாழ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இப்படிப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலையும் எங்களுடைய வெளிநாட்டு வாழ் உறவுகளுக்காக நாங்கள் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதுதானே சுன்னத்து. நாங்கள் ஒருத்தருக்காக வேண்டி துவா கேட்டால் அல்லாஹு தாலா எங்களுடைய துவாவை தங்கு தடை இல்லாமல் ஏற்றுக்கொள்வார். ஆகவே அன்பு உறவுகளை நாங்கள் துவா கேட்டுக்கொள்ளணும். அதே போல நற்பணி மன்றத்தின் தலைவர் உட்பட நிர்வாகிகள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் நேரத்தை எடுத்து இந்த வேலை திட்டங்களை அழகான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய துஆக்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல இந்த நற்பணி மன்றம் யார் யாரெல்லாம் உதவி செய்கின்றார்களோ, இப்படிப்பட்ட சேவைகளை செய்வதற்காக யார் யாரெல்லாம் கொடுப்பனவுகளை கொடுத்து அவர்களுடைய பணத்தை கொடுத்து உதவி செய்கின்றார்களோ அவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீண்ட நெடிய ஆயுளை கொடுத்து தேர தேக ஆரோக்கியத்தை கொடுத்து அழகான முறையிலே அவர்களுடைய வேலைகளை முடித்து முடித்துவிட்டு ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இன்பத்தோடும் இந்த கிராமத்திற்கு வந்து அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு நம் அனைவர்களும் துவா செய்கின்றோம். அன்புக்குரிய உறவுகளை, இதன் இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு எங்களுடைய நற்பணி மன்றமானது இன்னும் ஒரு ப்ரொஜெக்டை வைத்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிவதற்குள் அந்த ப்ரொஜெக்ட் இன்ஷா அல்லாஹ் வந்துவிடும். வந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய கிராம மக்களும் சரி, பக்கத்து கிராம மக்களும் சரி நிறைய பிரயோஜனங்களை பெற காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய நற்பணி மன்றத்தையும் தாயிஸ் மஹமூத் அவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பொருந்திக் கொண்டு எங்கள் அனைவர்களுடைய பிழைகளையும் மன்னித்து தவறுகளையும் மன்னித்து மென்மேலும் இந்த நற்பணி மன்றம் இந்த கிராமத்திலும் சரி முலக முழு உலகத்திலும் சரி வேரூன்றி நின்று மற்ற மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைவதற்கு வல்லவன் அல்லாஹ் கிருபை செய்ய வேண்டும். அதே போல இந்த நிகழ்வை பார்க்கின்ற சகோதரர்கள், பிள்ளைகள், அதாவது வெளிநாட்டிலே இருக்கின்ற கொடுக்கணும் என்ற உணர்வோடு இருக்கின்ற பிள்ளைகள் தனித்தனியாக கொடுக்கலாம் என்று நினைத்தாலும் சரி, உங்களுடைய சேவைகளை நீங்கள் எப்படி செய்யலாம், அழகான முறைக்கு கொடுங்கள். அல்லாஹு தாலா அதுதான் எங்களுக்கு கடைசியாக வரப்போற ஒரு நன்மையாக இருக்கும், எங்களுடைய கபருக்கு வரப்போற நன்மையாக இருக்கும். வல்லவன் அல்லாஹ் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.